நாம் தினமும் வீட்டுக்குள்ளேயே உட்கார்ந்துட்டு இருக்க முடியலடா. அந்த வார்த்தைகள் மெதுவாக வெளிவந்தபோது சுந்தரத்தின் குரலில் தயக்கம் மட்டுமல்ல, ஒரு வெறுமையும் கலந்திருந்தது. முன்பக்கத்தில் நாற்காலியில் அமர்ந்திருந்த ரவி அப்பாவை நேராக பார்க்காமல் மனைவி ராதாவை ஒருமுறை பார்த்தான். ஐயோ, நான் எதுவும் மாமாவ சொல்லலங்க, ராதா பதறியபடி சொன்னாள். இல்ல இல்ல, அவளுக்கு சம்பந்தமே இல்ல, இது ஏன் மனசுக்குள்ள ஓடுற விஷயம் என்றார் சுந்தரம். ரவிக்கு உள்ளுக்குள் கொஞ்சம் கோபம். அப்பா, 62 வயசு, இப்போ உங்களுக்கு வேலை தேவையா? யாருக்காக உழைக்கணும்? நாம எல்லாம் செட்டில் ஆயிட்டோம், இனி நீங்க ஓய்வு எடுக்க வேண்டிய நேரம். சுந்தரம் மெதுவா சிரிச்சார். நானும் அதத்தான் ஆரம்பத்துல நினைச்சேன். ஆனா நாளாக நாளாக ஒரு மாதிரி வெறுமை. காலை எழுந்ததும் செய்ய ஒண்ணுமில்ல, பேச நாலு பேர் இல்ல, மனசு சும்மா கிடக்க மாட்டேங்குது. ரவி பேசாமல் கேட்டான். டிவி, மொபைல், பார்க், நூலகம் எல்லாம் ஒரே மாதிரி, தினமும் ஒரே சுழற்சி. நான் ஒரு பொருளா மாறிட்ட மாதிரி உணர்றேன். முன்னேற்றம் இல்ல, வளர்ச்சி இல்ல, சும்மா இருக்கிறது தான் ரொம்ப கஷ்டமா இருக்கு. அப்பா, இது ஓய்வு காலம், இத ரசிக்கணும். சுற்றுலா போகலாம், ஆன்மீக யாத்திரை, பழைய நண்பர்களை சந்திக்கலாம், யூடியூப் சேனல் கூட ஆரம்பிக்கலாம். சித்து இருக்கானே, அவனுக்கு உதவுங்க. சுந்தரம் அமைதியாக இருந்தார். ஆனா வேலைக்கு போறது வேண்டாம், வயசான அப்பாவை வேலைக்கு போக வைக்கிறான்னு ஊர்ல பேசுவாங்க. ஏன் மரியாதை போகணுமா? அந்த வார்த்தைகள் சுந்தரத்தை கொஞ்சம் குத்தின. மகன் அக்கறையோடத்தான் பேசுறான், ஆனா தன் மனநிலை அவனுக்கு புரியல. போதும் அப்பா, இந்த விஷயத்தை இங்கே நிறுத்தலாம் என்று சொல்லி ரவி அறைக்குள் போய்விட்டான். ஒரு மாதம் கழித்து, அப்பா கொஞ்சம் வெளியே போகலாம் வாங்க. அந்த நாள் காலை ரவி ஸ்கூட்டரை எடுத்திருந்தான். பேருந்து நிலையம் பின்புறமுள்ள ஒரு காம்ப்ளெக்ஸுக்கு அழைத்துச் சென்றான். சிறிய இடம், 8க்கு 8 இருக்கும். ஒரு டேபிள், ஒரு சேர், மேலே ஒரு டியூப் லைட். இதென்ன? சுந்தரம் புரியாமல் பார்த்தார். இதுதான்பா உங்க இடம். ரவியின் குரலில் ஒரு உற்சாகம். காலை 7 முதல் 10 வரை, சாயங்காலம் 6 முதல் 9 வரை இங்க நீங்க உட்கார்ந்திருப்பீங்க.
கந்தசாமின்னு ஒரு ஆள் வருவான், கீரை கொண்டு வருவான். நீங்க அதை அடுக்கி விக்கணும். ஒரு கட்டு 20 ரூபாய். சுந்தரம் பேசவில்லை. டீ வடையெல்லாம் செட் பண்ணிட்டேன். பின்னாடி ஹோட்டல்ல சாப்பாடு. பேரு போர்டு கூட ரெடி. லக்ஷ்மி கீரை கடை. அந்த பெயர் கேட்டதும் சுந்தரத்தின் கண்கள் கொஞ்சம் ஈரமானது. இது வேலை இல்ல அப்பா, இது உங்க நேரத்துக்கான மரியாதை. யாரும் உங்களை கட்டளை போட மாட்டாங்க. நீங்க தான் முடிவெடுப்பவர். சுந்தரம் சுற்றி பார்த்தார். மனசுக்குள்ள பல எண்ணங்கள். இதுதான் நான் தேடிய மாற்றமா? இதுதான் எனக்கு தேவைப்பட்ட சுதந்திரமா? ஸ்கூட்டரில் வீடு திரும்பும்போது, என்ன அப்பா, கடையை எப்படி வளர்த்துக்கலான்னு யோசனை ஓடுதா? சுந்தரம் பதில் சொல்லவில்லை. மெதுவாக சிரித்தார். அந்த சிரிப்புக்குள் தெரியாத திருப்தியும் தெரியாத குழப்பமும் ஒன்றாக கலந்திருந்தது.